எபிரேயர்கள் நிருபம் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஏழு வசனம் வாசிங்க. பாவி நியாய தீர்ப்பு இல்லாம தப்பவே முடியாதுன்னு இருக்கு. வாசிங்க.
அன்றியும் ஒரே தரம் மரிப்பதும் பின்பு நியாய தீர்ப்படைவதும் மனுஷருக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறபடியே.
ம் ம் ஆ பாவி எக்காரணம் கொண்டு இந்த உலகத்தை தப்பவே முடியாது. நீ பாவியா மறிக்கிறியா, அதிக நிச்சயமா நான் எழும்பப்படுவா. எதுக்கு எழுப்பப்படுவாய்? நியாய தீர்ப்பு அடைவதற்கு. அப்ப செய்ய வேண்டியது என்ன? யோவான் சுவிசேஷம் ஐந்து அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனம் வாசிங்க. அவருடைய வார்த்தையை கேளுங்க, அவரை விசுவாசிங்க, நீங்க தப்பணும். வாசிங்க.
என் வசனத்தை கேட்டு என்னை அனுப்பினவரை விசுவாசிக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு.
ம் ம்
அவன் ஆக்கினை தீர்ப்புக்குட்படாமல் மரணத்தை விட்டு நீங்கி ஜீவனுக்குட்பட்டிருக்கிறான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன்.
ம் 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 அப்ப வசனத்தை நீங்க கேட்கணும். அந்த வசனம் என்ன சொல்லுது? நீதிமொழிகள் புஸ்தகம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதிமூணாம் வசனம் சொல்லுது, பாவங்களை மறைக்காது. இப்போ உங்க வாழ்க்கையை பாருங்க, அந்தரங்க பாவம் உண்டு, உங்கள்கிட்ட ரகசிய பாவம் உண்டு, நீங்க பாவிகள். அப்ப அந்த பாவத்தை மறைக்காதுங்க, கொஞ்சம் அழுங்க, அறிக்கை பண்ணுங்க. வாசிங்க.
தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான்.
ம் தேவனுக்கு எல்லாமே தெரியும் பாருங்க. ஏன் அறிக்கை பண்ண சொல்றாரு? ஆதாமே எங்கே இருக்கிறாய்? காயினே உன் சகோதரனுக்கு என்ன ஆச்சு? இது இந்த கேள்வி எதுக்கு தெரியுமா? தேவனுக்கு தெரியும் ஆதாம் தப்பு பண்ணிட்டான், தேவனுக்கு தெரியும் காயின் கொலை பண்ணிட்டான். ஏன் கேட்கிறா தெரியுமா? அவன் வாயினால் அறிக்கை பண்ணுவானே, ஆனால் அவனை எப்படியாவது காப்பாற்ற முடியாதானே. அவன் நான் பண்ணிட்டேன், என்னை மன்னிக்கணும்னு சொல்லி சொல்லி இருந்தா அவனை தப்பு வச்சுட்டு இருப்பார். அவங்க ரெண்டு பேருமே மறைச்சாங்க, ஏவாளும் மறைச்சா அவங்க தண்டிக்கப்பட்டாங்க. பாவங்களை மறைக்காதுங்க, அறிக்கை மட்டும் பண்ணாதுங்க. அறிக்கை பண்றது மட்டும் இல்லை, இனி செய்ய மாட்டேன், இனி செய்ய மாட்டேன், கண்டிப்பா விடுவிப்பார். யாக்கோபு நிருபம் நான்காம் அதிகாரம் ஏழுல இருந்து பத்து வரையில வசனங்களை வாசிங்க. துக்கப்படுங்கன்னு சொல்றார்.
ஆகையால் தேவனுக்கு ஆகையால் தேவனுக்கு கீழ்ப்படிந்திருங்கள்.
ம் எப்படி இந்த வசனங்கள் எல்லாம் நான் சொல்றேனே, நீங்க உண்மையிலே தேவனை கீழ்ப்படுகிறீங்களா? இந்த வசனத்தை கீழ்ப்படி இன்னைக்கு மனம் திரும்புங்க. இனி உங்களுக்கும் பாவத்துக்கும் தொடர்பே இல்லாதவங்க ரட்சிக்கப்பட்டிருக்கணும். ஆகையால் ம்
ஆகையால் தேவனுக்கு கீழ்ப்படிந்திருங்கள், பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள்.
ம் சும்மா சாத்தான் வீழ்த்திட்டான் சாத்தான் வீழ்த்திட்டான் சொல்லாதுங்க. மனம், யோவான் ஸ்நானன் சொல்றாரு, JESUS CHRIST சொல்றாரு, மனம் திரும்புங்கள், உன் மனசால முடியும். நான் சிலர்கிட்ட எல்லாம் பேசும்போது அவங்களே சொல்லியிருக்காங்க, நான் தான் என் மனசை தப்பு பண்ண விடுறேன். ஏ, உங்க மனசை பிசாசை ஏத்து நில்லுங்க, முடியும். அவர் சமூகத்துல அழுங்க, அவன் போவான். ம்
அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடி போவான்.
வசனம் எல்லாருக்கும் ஒண்ணாங்க. மனம் திரும்புங்கன்னு சொல்லிட்டு என்னால மனம் திரும்ப முடியல நீங்க சொல்றீங்களா? தப்பு. மனம் திரும்ப முடியும், அதனால மனம் திரும்ப சொல்றார். இதை ஏத்துக்கிடுங்க, நியாயம் பேசாதுங்க. ம் ம்
தேவனிடத்தில் சேருங்கள், அப்பொழுது அவர் அவர் உங்களிடத்தில் சேருவார்.
ம்
பாவிகளே, உங்கள் கைகளை சுத்திகரியுங்கள்.
ம்
இருமனமுள்ளவர்களே, உங்கள் இருதயங்களை பரிசுத்தமாக்குங்கள்.
ரெண்டு மனம். எனக்கு விடுதலை கிடைக்குமா? இவ்வளவு நாளும் விடுதலை கிடைக்கல. ஏன்? அவிசுவாசங்கிறது பொல்லாத இருதயம். அந்த அவிசுவாசமும் இருமனமும் சந்தேகமும் உங்களுக்குள்ள இருக்கிறதுனாலதான் உங்களுக்கு விடுதலை கிடைக்கல.
தேவ அதான் நீங்களே யோசித்து பாருங்க, வந்ததே, பாடுபட்டதே, அடிக்கப்பட்டதே, இரத்த சிந்தினதே, ஜீவனை கொடுத்ததே மனுஷன் பரிசுத்தமாய் வாழ்வதற்காக, மனுஷி பரிசுத்தமாய் வாழ்வதற்காக. அப்போ வந்த நோக்கம் உங்களால் நிறைவேறாம இருக்கும்போது நீங்க எப்படி சொல்லலாம் எனக்கு விடுதலை கிடைக்காது? வந்த நோக்கமே பரிசுத்தப்படுத்துது. வந்த நோக்கமே மனுஷன் பரிசுத்தமாக வாழ முடியும். முடிஞ்சு. அப்ப இனி இருமனதுக்கு இடம் கொடுக்காதுங்க, இனி சந்தேகத்துக்கு இடம் கொடுக்காதுங்க. என் ஜெபத்தை தேவன் கேட்பாரோன்னு இப்போ கேட்பார். நியாயந்தீர்க்கப்பட்ட பிறகு கேட்க மாட்டார். இருமனதை விடுங்க, சந்தேகத்தை விடுங்க.